அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் மருத்துவர் பாவண்ணா கண்ணன், உதவி இயக்குனர், கால்நடை பராமரிப்புத்துறை, பட்டுக்கோட்டை. தற்பொழுது நமது புதுக்கோட்டை உள்ளூர் கிராமத்தில் தேசிய நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் ஆறாம் சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி முகாம் வந்து நமது அதிராம்பட்டினம் கால்நடை மருந்தகத்தின் சார்பாக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த தடுப்பூசியானது 6 மாதத்திற்கு ஒரு முறை 6 மாதத்திற்கு ஒரு முறை, வருடத்துக்கு 2 தடவை 4 மாத வயதுடைய கன்றிலிருந்து அனைத்து மாடுகளுக்கும் இலவசமாக நமது தேசிய மற்றும் மாநில அரசு நிதி 100% நிதியுதவியுடன் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. 4 மாத கன்றிலிருந்து அனைத்து மாடுகளுக்கும் இந்த தடுப்பூசி கோமாரி நோய் தடுப்பூசி வந்து சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த 4 மாத கன்றுகளுக்கு மட்டும் எகைன் ஒரு 21 நாள் கழித்து பூஸ்டர் டோஸ் போடுவாங்க. மற்ற கன்றுகளுக்கு வந்து, மற்ற மாடுகளுக்கு வந்து இந்த லாஸ்ட் கடைசி ஒரு 3 மாசனே மாட்டை தவிர்த்து அனைத்து மாடுகளுக்கும் இந்த தடுப்பூசியானது சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இதை பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்தி 100% நமது கோமாரி நோய் தடுப்பூசினை போட்டுக்கொண்டு இந்த நோயினை முற்றிலுமாக நமது நாட்டிலிருந்து ஒழிக்க உங்கள் பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பையும் வேண்டி விடை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் கால்நடை பராமரிப்புத்துறையின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று புதுக்கோட்டை உள்ளூர் ஊராட்சியில் வந்து கிராம ஊராட்சியில் உட்பட்ட பகுதிகளுக்கு நம்ம அதிராம்பட்டினம் கால்நடை மருந்தகத்தின் சார்பாக கோமாரி நோய் தடுப்பூசி தேசிய கால்நடை ஒழிப்பு நோய் தடுப்பு திட்டத்தின் சார்பாக 6வது சுற்று கோமாரி தடுப்பூசி வந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிறப்பான முறையில் மக்கள் எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்திருக்காங்க. சிறப்பான முறையில் கிராமத்துல ஏற்பாடு செஞ்சு கொடுத்திருக்காங்க. சிறந்த முறையில் எல்லாரும் வந்து தடுப்பூசியை செயல்படுத்திட்டு போயிட்டு இருக்காங்க. இதே மாதிரி பொதுமக்கள் அனைவரும் விடுபாடின்றி 4 மாத கன்றுக்குட்டியிலிருந்து அனைத்து மாடுகளுக்கும் விடுபடாமல் தடுப்பூசி போட்டுக்கொள்ளணும்னு கேட்டுக்கொள்கிறேன். எங்க அதிராம்பட்டினம் கால்நடை மருந்தகத்தின் சார்பாக 8 கிராம ஊராட்சி மற்றும் ஒரு நகராட்சிக்கு நாங்க கோமாரி நோய் செயல்படுத்திக்கிட்டு வரோம். இதுவரைக்கும் 4 கிராம ஊராட்சிகள் முடிஞ்சிருக்கு. இப்போது 5வது கிராம ஊராட்சியாக புதுக்கோட்டை உள்ளூர் ஊராட்சி வந்து செயல்படுத்திட்டு வரோம். மக்கள் ரொம்ப சிறப்பாக ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கிராமத்திலையும் நீங்க விடுபாடின்றி கால்நடைகளுக்கு போடும்போது நம்ம இந்த நோயினால இழக்கக்கூடிய கால்நடைகளை வந்து நம்ம இழக்காமல் நம்ம பாதுகாத்துக்கலாம். ஏன்னா பொருளாதார இழப்பு வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். இந்த வியாதி வந்துருச்சு அப்படின்னு சொன்னா இதை வந்து நம்ம 100% கண்ணுக்குட்டிகளை வந்து நம்மளால காவந்து பண்ண முடியாது. கண்ணுக்குட்டிகள்ட்ட மார்டாலிட்டி 100% இருக்கும். மாடுகளும் வந்து பெரும் அளவுல பாதிக்கும். ஏன்னா ஃபுல்லாவே உங்களுக்கு வாயில வந்து கொப்பளங்கள் மாதிரி வந்துடும். நாக்கு, வாய், உதடோட உட்புறம் எல்லாம் கொப்பளங்கள் வந்துடும். கால் கொழும்புக்கு இடையிலையும் கொப்பளங்கள் வந்துடும். அந்த மாதிரி வரும்போது animals ஆல வந்து எந்த ஃபீடையுமே எடுத்துக்க முடியாது. எந்த ஃபீடையுமே எடுத்துக்க முடியாதப்ப வந்து animals ஆல சர்வை பண்ண முடியாது. அதனுடைய பாலும் சுத்தமா குறைஞ்சிரும். பொருளாதார இழப்பு வந்து விவசாயிகளுக்கு மிக அதிகமாக இருக்கும். அதை தடுக்கணுங்கிற ஒரே நோக்கத்துலதான் வந்து மத்திய மாநில அரசுகள் இணைந்து 100% கோமாரி நோய் தடுப்பூசி வந்து ஒவ்வொரு கிராமத்திலையும் செயல்படுத்திக்கிட்டு வரோம். மக்கள் எல்லாரும் நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்து animals க்கு வந்து vaccinate நீங்க ப்ராப்பரா பண்ணிட்டீங்கன்னா உங்க அனிமலை வந்து எங்களோட சேர்ந்து நீங்களும் பாதுகாக்கலாம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை கோட்டம் புதுக்கோட்டை உள்ளூர் கிராம ஊராட்சியில் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் 6வது சுற்று கோமாரி தடுப்பூசி பணி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சமயத்தில் இந்த ஊர் பொதுமக்கள் அனைவரும் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து அனைத்து மாடுகளும் விடுபாடின்றி தடுப்பூசி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
கோமாரி நோயை இந்தியாவிலிருந்து இல்லது உலகத்திலிருந்தே அகற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு 2030க்குள் இந்தியாவிலிருந்து இந்த நோயை அகற்றிவிட வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த தடுப்பூசி முகாம் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 6 மாதங்களுக்கு ஒரு முறை, வருடத்திற்கு 2 முறை இந்த தடுப்பூசி போடப்பட்டு வருகிறது. கோமாரி நோய் ஒரு வைரஸ் நோய், ஒரு நச்சுயிரியினால் ஏற்படக்கூடிய நோய். இதை மிக எளிதாக வெளியிலிருந்து தடுத்து விடலாம். இது ஒரு காற்றினால் பரவக்கூடிய நோய். ஒரு 100 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு மாட்டிற்கு இருந்தால் கூட 100 கிலோமீட்டர் தாண்டி அடுத்து உள்ள மாட்டிற்கு எளிதாக ஒரு நாளில் பரவக்கூடிய எளிதான மிக காற்றில் பரவக்கூடிய நச்சுயிரி நோய். இதனை தடுப்பது மிக எளிது, வருமுன் காப்பது நல்லது, நம் அனைவருக்கும் தெரியும். அந்த வகையில் இந்த தடுப்பூசி தொடர்ச்சியாக போடப்பட்டு மாடுகள் காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன. மத்திய அரசு, மாநில அரசு இணைந்து இந்த தடுப்பூசி திட்டத்தை சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். மக்கள் அனைவரும் மிக இன்னும் சிறப்பாக அவருடைய கால்நடைகளை முகாம் நடைபெறும் இடத்திற்கு கொண்டு வந்து பயன்பெற அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மாட்டுக்கு கோமாரி தடுப்பூசி போடலைன்னா, தடுப்பூசி போடாத சமயத்துல மாடுகளுக்கு அந்த மழை காலங்களில் பெரும்பாலும் இந்த தொற்று அதிகமாக இருக்கும். அப்படி ஏற்படும் காலங்களில் வாய் ஈரல்களில் புண், கால் கொழும்புகளில் புண் ஏற்பட்டு மாடுகள் மிகவும் சிரமப்படும், பால் உற்பத்தி குறையும், கன்று வீச்சு இருக்க வாய்ப்பு இருக்கிறது. உடன் பிறந்த கன்றுகள் கோமாரி நோயால் பாதிக்கப்பட்ட மாடுகளிலிருந்து பாலை அருந்தினால் உடனடியாக இறக்க நேரிடுகிறது. அதனை தடுப்பதற்கு கோமாரி நோய் தென்பட்டால் உடனடியாக அப்பொழுது பிறந்த கன்றுகளுக்கு பாலை கறந்து காய்ச்சி தான் கொடுக்க வேண்டும். இல்லையேல் கன்றுகளை இழப்பது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். மக்களுக்கும் பெரிய பொருளாதார இழப்பை ஏற்படுத்தக்கூடிய நோய். பிற்காலத்தில் மாடுகள் கன்று வீசுவது மற்றும் கன்று சினை பிடிப்பது போன்ற பிரச்சனைகளும் இந்த நோயினால் ஏற்படுகிறது. எனவே பொதுமக்கள் தடுப்பூசியினை 6 மாதத்திற்கு ஒரு முறை அனைத்து கால்நடைகளுக்கும், குறிப்பாக 4 மாத வயதுடைய கன்றுகளிலிருந்து 8 மாத சினை மாடுகள் வரை இந்த தடுப்பூசி போட்டுக் கொள்ளலாம். மிக சிறப்பாக அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்றாலும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இப்பொழுது 6வது சுற்று மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த 3ஆம் தேதி முதல், ஜனவரி 3ஆம் தேதி முதல் இந்த தடுப்பூசி முகாம் சிறப்பாக நடைபெறுகிறது. மக்கள் நன்றாக ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் இன்னும் சிறப்பாக செயல்பட்டு இந்த நோயை ஒழிக்க அனைவரும் பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த முகாமினை சிறப்பாக அமைத்து தந்த கால்நடை உதவி மருத்துவர் அதிராம்பட்டினம், பட்டுக்கோட்டை கோட்ட உதவி இயக்குநர் டாக்டர் கண்ணன், இந்த கிராம ஊராட்சியின் தலைவர் மற்றும் கவுன்சிலர் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் காலை வணக்கம். நமது ஊரிலே இன்று இந்த கால்நடைகளுக்கு கோமாரி தடுப்பூசி முகாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழிப்புணர்வை எல்லாரும் மனதில் எடுத்துக்கொண்டு நல்ல முறையில் செயல்படுமாறு உங்களை பணிமுன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த சுற்று வட்டாரத்திலே நம்ம கால்நடையை பொறுத்தவரையில் நம்ம புதுக்கோட்டையூருக்கு மருத்துவர்கள் முயற்சியில் நிறைய முகாம்கள்லாம் நடத்தி கொடுத்துருக்காங்க. ஆகையினால் நம்மளெல்லாம் ஒரு ஒத்துழைப்பு நல்லா இன்னமும் சிறப்பாக கொடுத்தோம்னா அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
மத்திய மாநில அரசுகளால் ஒருங்கிணைந்து செயல்படுத்தப்படும் தேசிய கால்நடை சிகிச்சை முகாம் இன்று புதுக்கோட்டை உள்ளூர் ஊராட்சியில் நடைபெறுகிறது. இது ஆறாவது சுற்று கோமாரி தடுப்பூசி போடப்படுவது. தொடர்ச்சியாக 6 மாதத்திற்கு ஒரு முறை இந்த தடுப்பூசி போடப்படுவதால் எங்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய கால்நடைகள் கோமாரி நோயிலிருந்து தடுக்கப்படுகிறது. விடுபட்ட மாடுகளுக்கும் எங்கள் அதிராம்பட்டினம் கால்நடை மருத்துவ உதவி மருத்துவர் அவர்கள் வீடு வீடாக சென்று இந்த தடுப்பூசினை போடுவதாலும் ஒரு மாடு கூட விடுபடாமல் இந்த தடுப்பூசி போடப்படுகிறது. அவர்களுக்கு இந்த சமயத்தில் நன்றியை தெரிவித்துக் கொண்டு கால்நடை உதவி இயக்குனர் மற்றும் கால்நடை மருத்துவர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மத்திய மாநில அரசுகளுக்கும் தொடர்ச்சியாக இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்படுவதால் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதிரை எப்பம் இங்கே வந்து இன்னைக்கு இந்த செய்தியை ஒளிபரப்ப இருக்கிறீங்க, உங்களுக்கும் நன்றி, மிக்க மகிழ்ச்சி.